THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளியான படம் சங்கமம். ரகுமான், விந்தியா, மணிவண்ணன், விஜயகுமார், ராதாரவி, வடிவேலு, சார்லி உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருந்த இந்த படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருந்தார். கவிஞர் வைரமுத்து அனைத்து பாடல்களையும் எழுதியிருந்தார். படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. குறிப்பாக இந்த படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் பாடிய ஆலால கண்டா என்ற பாடல் இன்று வரை பலரின் பாராட்டுக்களை பெற்று வரும் ஒரு பாடலாக காலம் கடந்து நிலைத்திருக்கிறது. இந்த பாடல் கம்போசிங்கின் போது எம் எஸ் விஸ்வநாதன் தான் இந்த பாடலை பாட வேண்டும் என்று நினைத்த ஏ ஆர் ரஹ்மான் இதற்காக அவரை தொடர்பு கொண்ட போது டியூனையும் பாடலையும் அனுப்பி வையுங்கள், பார்த்துவிட்டு சொல்கிறேன் என்று கூறியுள்ளார். அதன்படி ஏ ஆர் ரஹ்மான் டியூன் மற்றும் பாடலை அனுப்ப முதலில் வரும் ஹம்மிங்கை பார்த்த எம் எஸ் வி இது நமக்கு சரிப்பட்டு வராது என்று சொல்ல அவரது மனைவி நீங்கள் போய் பாடிவிட்டு வாருங்கள் என்று கூறியுள்ளார். ஆனால் அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்று எனக்கு தெரியாது, அவரது எதிர்பார்ப்பை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் அது சரியாக இருக்காது என்று சொல்லிவிட்டு பாட முடியாது என்று வீட்டில் நேரடியாக போய் சொல்லிவிட்டு வந்துவிடலாம் என்று கிளம்பியுள்ளார். எம் எஸ் வி ரகுமான் வீட்டுக்கு செல்லும் போது அவரது வீட்டில் அலங்காரங்கள் அதிகமாக இருந்துள்ளது. என்ன என்று கேட்டபோது, எனது பிறந்த நாள், இந்த நாளில் நீங்கள் வந்து ஒரு பாடல் பாடினால் என்னை வாழ்த்தியது போல இருக்கும் என்று சொல்ல, என்ன சொல்வதென்று தெரியாத எம் எஸ் வி பாடலை பாட முடிவெடுத்துள்ளார். டியூனை கேட்ட எம் எஸ் வி பாட்டு சொல்லிக் கொடுங்க என்று சொல்ல, உங்களுக்கு நான் எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும், நீங்கள் உங்கள் விருப்பத்திற்கு பாடுங்கள், இதுதான் டியூன், இப்படியே நீங்கள் பாட வேண்டும் என்று அவசியம் இல்லை என்று ரகுமான் கூறியுள்ளார். அதன் பிறகு எம் எஸ் வி அதில் கொஞ்சம் மாற்றங்கள் செய்து தனது ஸ்டைலில் பாடலை பாடியுள்ளார். இந்த பாடலுக்கு டியூன் போட்டவர் ஏ ஆர் ரஹ்மான் தான் என்றாலும் அதை மாற்றி தனது ஸ்டைலில் பாடலை பாடி அசத்திய எம் எஸ் வி தனது பரம ரசிகராக இருந்த வைரமுத்துவை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார். எம் எஸ் வி இசையில் பாடல் எழுதிய வைரமுத்து அவர் தனது பாடலை பாடுவாரா என்று ஏங்கிய போது இந்த பாடலை எம் எஸ் வி பாடி அசத்தியுள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.